இவரு இஸ்லாம் ஆயிட்டாரு, சுன்னத் பண்ணிருக்கு. இவர் எப்படின்னா, முதல்ல உன் பேர் அட்ரஸ் சொல்லித்தாப்பா. ஆமா ஆமா, சுன்னத் பண்ணி ரெண்டு நாள் தான் ஆச்சுப்பா. நாங்க எதுவும் பொய் சொல்றதில்ல, எவ்ரி திங் ஓப்பன் ஃபேக்ட். உலகத்துல வீடியோ எடுத்து காட்டக்கூடியது என்னையா, நாங்க என்ன புழு புளிமா பண்றோம். உன் பேர் சொல்லு, உன் பேர் சொல்லு. முந்தி பழைய பேரு? பழைய பேர் ராஜு. என்ன ஊரு? அட்ரஸ் சொல்லு. ஓடந்தர் அட்ரஸ். அவர் ஆர்எஸ்எஸ்ல டெய்லி நாற்பது ரூபா கூலின்னு சம்பளத்தை கொண்டு வச்சுக்கிட்டு இவர் ஆர்எஸ்எஸ் பயிற்சி எடுத்துட்டு இருந்தவர். அவங்களோட பித்தலாட்டம் பொறுக்க முடியாம இன்னைக்கு தௌஹீதை ஏற்றுக்கொண்டார். எந்த ஸ்பெஷல் பிரான்ச் விசாரிச்சுக்க, ராமகோபாலையர போய் விசாரிப்போ. இனி அவன் உன்னை தான் தூக்கி போட்டு மிதிப்பான். இனி அவன் என் சகோதரன், இனி அவன் என் சகோதரன். இவன் இத குடி, குடிச்சிட்டு குடி, எனக்கு குடி, சும்மா குடி. அடே அது உங்க ஜாதியில் இருக்கும் போதுடா, வாடா வாய வச்சு குடிடா. கொண்டா தாயா, அவனோட எச்சியை நான் குடிக்கிறேங்க. இத உங்க சங்கராச்சாரியார் செஞ்சுட்டானா உன் கக்கூச கழுவுறேன்டா. We are brothers. ஒரு சகோதரன். அவன் எச்சி என் எச்சி, அவன் ரத்தம் என் ரத்தம், அவன் சுகம் என் சுகம், அவன் துக்கம் என் துக்கம். Now we have become one blood. நீ ஓ இந்து மக்களே, பாகிஸ்தான் ஆயுதம் வாங்குகிறது, சீனா ஆயுதம் வாங்குகிறது, ஆப்கானிஸ்தான் எல்லையில் அது வருது, அதனால் இந்துஸ்தானத்துக்கு ஆபத்து. வான சந்திரன் வானத்தில் இருக்கிறது, சூரியன் பூமியில் இருக்கிறது, அதனால் இந்துஸ்தானத்துக்கு ஆபத்து. அரபு நாட்டில் பூனை குட்டி போட்டு விட்டது. ஆப்கானிஸ்தான் என்னடா டே ஐயரே, துரோகி துரோகி கூப்பிடுறான் ஒரு சங்கராச்சாரியார. இப்படி ஒரு தாழ்த்தப்பட்டவனை இஸ்லாமான ஒருவன் குடித்த எச்சியை உங்கள் முன் நான் குடித்தேன். இதை அவர்கள் மத தலைவர்கள் செய்ய தயாரா? செய்ய மாட்டார்கள். காரணம், சூத்திரன் தீண்டுவதாலும் கோழி சிறகின் காற்றினாலும் பன்றி மோத்தலினாலும் அரசனும் சன்னியாசியும் தீட்டாகிறான். மனு சாஸ்திரம் அஞ்சு வசனம் ஏழு. போய் பார். தொடுவானா? அவன் ஜாதியில போய் அவன் சங்கராச்சாரியர் கிட்ட போயிருப்பான் அங்க இருக்க வரைக்கும். இங்க அப்படி இல்லை.